මුස්ලිම් නිසානේ ඕගොල්ලෝ එහෙම කරේ නේ. ඊට කලින් ඔය එහෙම වෙන්නේ නේ. මෙච්චර කට්ටිය ඇවිල්ලා බලෙන් මාව මේ කඩේ දාලා එළියට ගන්නේ මේ හේතුව දැක්කද?
Hi everyone. Kotagena பிரதேசத்திலே முஸ்லிம் ஒருவரின் கடையை தேரர்கள் இணைந்து மூடினார்களா? சமூக வலைத்தளத்திலே இரண்டு நாட்களாக இந்த கடையில் உள்ள பொருட்களை எடுத்து வெளியிலே வீசும் வீடியோ வைரலாகி இருந்தது. முஸ்லிம் என்பதனால் இந்த அநியாயம் செய்யப்பட்டதாக அந்த வீடியோவிலே குறிப்பிட்ட நபர் கூறியிருந்தார். இரண்டு தேரர்களின் தலைமையிலே இந்த செயற்பாடு நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. எனவே இது திட்டமிடப்பட்ட சதியாக இந்த செயற்பாடு அரங்கேற்றப்பட்டதா? ராஜபக்ச யுகத்திலே தேரர்களை பயன்படுத்தி முஸ்லிம்களின் வர்த்தக நிலையங்கள் எவ்வாறு இல்லாமலாக்கப்பட்டது அல்லது வர்த்தக நிலையங்கள் எவ்வாறு பிடுங்கப்பட்டதோ அவ்வாறானதொரு செயற்பாடு மீண்டும் அரங்கேற்றப்பட்டதா? தேரர்களை கடை திறப்பு விழாவிற்கு அழைக்காத நிலையில் இந்த சம்பவம் நடந்ததா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஹொட்டேனா பிரதேசத்திலே ஒரு கடையில் உள்ள பொருட்கள் வெளியிலே எடுத்து வீசப்படும் காட்சிகள் வெளியாகி இருந்தது. பொலனறுவை பிரதேசத்தை சேர்ந்த ஃபௌசுல் அன்வர் நடாத்திய கடையின் பொருட்களே இவ்வாறு வெளியிலே எடுத்து வீசப்பட்டிருந்தது. இரண்டு தேரர்களின் தலைமையிலே இந்த செயற்பாடு அரங்கேறி இருந்தது. எனவே குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக ஃபௌசுல் அன்வர் குறிப்பிடும் பொழுது, பத்து நாட்களாக இந்த கடையை நான் நடாத்தி வரும் நிலையிலே இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளதாக கூறப்படுகின்றது. பொலனறுவை பிரதேசத்தை சேர்ந்த ஃபௌசுல் அன்வர் கொழும்பிலே ஹோட்டல் ஒன்றை செய்வதற்கான இடம் ஒன்றை பார்த்துள்ளார். ரொஷான் என்பவர் குறிப்பிட்ட இடத்திலே இவ்வாறு கடை ஒன்று காணப்படுவதாக கூறியுள்ளார். காமினி என்பவருக்கு சொந்தமான கடையே இவ்வாறு காணப்பட்டுள்ளதாகவும் அவரிடமிருந்து இந்த கடையை பெற்றுக்கொண்டு கடையை நடாத்துமாறு கூறியுள்ளார். அதன் பின்னர் ஃபௌசுல் அன்வர் காமினி என்பவர்களுக்கு இடையில் இந்த கடை தொடர்பான டீல் இரண்டு தேரர்களின் தலைமையில் விகாரை ஒன்றிலே நடைபெற்றுள்ளது. குறிப்பிட்ட விகாரையில் இதற்கான ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருந்தாலும் நீங்கள் இந்த வேலைகளை ஆரம்பியுங்கள், ஒப்பந்தத்தை செய்து கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. இங்கே கிச்சன் கிடையாது எனவும் காமினி கூறியுள்ளார். நான் வேறு இடத்திலே பொருட்களை உற்பத்தி செய்து ஆட்டோவிலே கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்கிறேன் என கூறியுள்ளார். அதற்கு அவர்களும் உடன்பட்ட நிலையிலே இந்த ஏற்பாடு நடைபெற்றுள்ளது. இந்த கடையிலே இதற்கு முன்னர் மரக்கறி கடை ஒன்றை நடாத்தப்பட்டுள்ளது.
இவ்வாறான சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைகள் மாத்திரம் நடைபெற்றாலும் ஒப்பந்தம் எதுவும் இடம்பெறவில்லை. எனவே இந்த ஒப்பந்தம் தொடர்பாக ஃபௌசுல் அன்வர் என்பவர் குறிப்பிட்ட காமினியை அழைத்துள்ளார். இந்த கடை அமைந்துள்ள நூறு மீட்டருக்கு அண்மித்த பிரதேசத்தில் இருக்கும் வழக்கறிஞர் ஒருவரிடமே இவர்கள் சென்றுள்ளனர். என்றாலும் அனைத்து வேலைகளும் நிறைவடையும் நிலையில் காமினி தனக்கு வேலை இருக்கின்றது, நீங்கள் கையொப்பம் விட்டுவிட்டு செல்லுங்கள் என ஃபௌசுல் அன்வரிடம் கூறி சென்றுள்ளார். என்றாலும் அதன் பின்னர் ஒப்பந்தங்கள் நிறைவு பெறவில்லை. இவ்வாறு கடையை முழுமையாக செய்து பத்து லட்சத்திற்கும் அதிகமான வேலைப்பழுக்களும் பொருட்களையும் வாங்கி கடையின் ஏற்பாடுகளை செய்து பத்து நாட்களாக கடையையும் நடாத்தி மிகச்சிறந்த வியாபாரமும் பெறப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே பத்து நாட்களின் பின்னர் இரண்டு தேரர்களின் தலைமையில் இந்த கடை அகற்றப்பட்டுள்ளது. கடையில் உள்ள பொருட்கள் வெளியிலே எடுத்து வீசப்பட்டுள்ளது. இது தொடர்பாகவே ஃபௌசுல் அன்வர் என்பவர் வீடியோ பதிவையும் மேற்கொண்டிருந்தார். அதே போன்று இது தொடர்பாக மட்டக்குழி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்வதற்காக ஃபௌசுல் அன்வர் சென்ற பொழுது அங்கே தேரர்களும் காமினி என்பவரும் இருந்துள்ளார். எனவே இவர் முறைப்பாடு செய்வதற்கு முன்னர் போலீஸ் நிலையத்திற்கு இவர்கள் எவ்வாறு சென்றனர்? எனவே போலீசாருக்கும் இவர்களுக்கும் தேரர்களுக்கும் இடையே என்ன டீல் காணப்படுகின்றது என்ற கேள்வியும் காணப்பட்டிருந்தது. என்றாலும் போலீசார் இதனை சமாதானமாக முடித்துக் கொள்வோம், எந்த ஒப்பந்தமும் கிடையாது என்ற தொனியில் பேசியுள்ளனர். இதற்கு உடன்படாத ஃபௌசுல் அன்வர் பெட்டா போலீஸ் நிலையத்திலும் சென்று முறைப்பாடு செய்துள்ளார். தனது முறைப்பாடு சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்ற அடிப்படையில் இந்த முறைப்பாட்டையும் செய்துள்ளார். இது தொடர்பாக வழக்கறிஞரிடம் கேட்ட பொழுது வழக்கறிஞர் குறிப்பிடும் பொழுது இந்த கடை காமினிக்கு சொந்தமானது கிடையாது, வேறொருவரிடம் இருந்து காமினி குத்தகைக்கு இந்த கடையை எடுத்து அவர் மீண்டும் ஃபௌசுல் அன்வரிடம் ஒப்படைத்துள்ளார், ஃபௌசுல் அன்வருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார் என கூறியுள்ளார். அதன் காரணத்தினால் இந்த ஒப்பந்தத்தை தான் மேற்கொள்ளவில்லை எனவும் கூறியுள்ளார். எனவே இவ்வாறு பிரச்சினைகள் காணப்படுமாக இருந்தாலும் இவற்றிற்கான முடிவுகளை யார் எடுக்க வேண்டும்? சட்டப்படி சட்டமே எடுக்க வேண்டும். எனவே இந்த சட்டத்தை தேரர்கள் கையில் எடுத்து இரண்டு தேரர்கள் இணைந்து கடையை அகற்றுவதற்கான நோக்கம் என்ன என்ற கேள்வி எழும்பியுள்ளது. இதில் இந்த தேரர்களை கடை திறப்பு விழாக்கு அழைக்கப்படவில்லை என்ற குற்றமும் இவர்கள் ஆரம்பத்தில் இருந்து சுமத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இந்த கடை அகற்றப்பட்டதா அல்லது அதிக வியாபாரம் காரணமாக பொறாமையினால் இந்த கடை அகற்றப்பட்டதா என்ற கேள்வியும் எழும்புகின்றது. அதே போன்று முஸ்லிம்களின் பொருளாதாரத்தை வீழ்த்துவது, முஸ்லிம்களுக்கு கடைகளை வழங்குவதில்லை, முஸ்லிம்கள் எமது பிரதேசத்திலே கடைகளை நடாத்த முடியாது, முஸ்லிம்களின் வியாபாரத்தை அழிப்போம் என சில ஆண்டுகளுக்கு முன்னர் பல தேரர்களும் முயற்சி செய்திருந்தனர். அதற்கான இயக்கங்களையும் உருவாக்கியிருந்தனர். முஸ்லிம்களின் வியாபாரத்தில் கை வைக்கும் செயற்பாடுகளையும் செய்திருந்தனர்.
ராஜபக்ச யுகத்தில், கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில், மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் என அதே போன்று நல்லாட்சி காலங்களிலும் இவ்வாறான செயற்பாடுகள் அரங்கேறி இருந்தது. ஞானசார தேரர், அதே போன்று உயிரிழந்த டான் பிரசாத் போன்றவர்களும் இவ்வாறான செயற்பாடுகளை அரங்கேற்றியிருந்தனர். எனவே தேரர்களால் மீண்டும் கடைகளை மூடும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. அதே போன்று சட்டத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலையில் தேரர்கள் ஏன் இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றனர் என்ற கேள்வியும் எழும்புகின்றது. இந்த கடை அமைந்துள்ள பிரதேசத்திலே நூறு மீட்டருக்கு அண்மையில் உள்ள பிரதேசத்திலே போலீஸ் நிலையமும் காணப்படும் நிலையில், போலீசாரும் வேடிக்கை பார்த்த நிலையிலே இந்த கடை தேரர்களால் அகற்றப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளுக்கு தற்போதைய அரசாங்கம் இறுதி முடிவு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் எதிர்காலம் சவாலாக காணப்படும். சிறுபான்மை இனத்திற்கு எதிரான பிரச்சினைகள் மீண்டும் எழும். எனவே இதனை முளையுடன் கிள்ளி எறிவதன் ஊடாக அனைவருக்குமான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். ஃபௌசுல் அன்வருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.